எல்லாம் வல்ல இறைவனை மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குடும்ப தெய்வம். நிறையா வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம் குலதெய்வம்னு. அது என்னங்க குடும்ப தெய்வம்? யார் இந்த குடும்ப தெய்வம் அப்படின்னா, குடும்ப தெய்வமாகவோ தனிப்பட்ட தெய்வமாகவோ அவங்க மனசில் நினச்சி நம்ம முன்னோர்கள் வந்து வழிபடுவாங்கல்ல, அதுதான் குடும்ப தெய்வம். அதாவது பெரும்பாலான தெய்வங்கள் அந்த வீட்டினுடைய நலனுக்காக உறுதுணை புரிந்து இறந்து விட்டவங்களை நாம் வந்து வணங்குறோம். அதே போல் திருமணமாகாமல் இருந்த கன்னி பெண்ணாக இருக்கலாம், அல்லது கணவனோட உடன்கட்டை ஏறினாங்கல்ல, நம்மளுடைய பழைய காலத்தில் உடன்கட்டை ஏறுதல் அப்படிங்கிற ஒரு பழக்கம் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த பழக்கத்தின் வாயிலாக இறந்துவிட்ட பெண்களாக இருக்கலாம். இவங்க தான் குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இறந்துவிட்ட மூதாதையர் நினைவாக ஆண்டுதோறும் வழிபடக்கூடியது அந்த நீத்தார் வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இறந்ததுக்கப்புறம், நம்ம முன்னோர்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்கள நினச்சி நாம் வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய முறைகள் பேர் தான் குடும்ப தெய்வம்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குடும்ப தெய்வம்ங்கிறது நம்மளுடைய எதன் அடிப்படையில் வந்தது அப்படின்னா, இறந்து போன குலதெய்வத்துக்கும் குடும்ப தெய்வத்துக்கும் இதாங்க வித்தியாசம். குலதெய்வத்துக்கும் குடும்ப தெய்வத்துக்கும் இதான் வித்தியாசம். ஏன்னா இந்த நீத்தார் தெய்வ வழிபாடுங்கிறது கணவன் வந்து இறந்து விட்டவுடனே உடன்கட்டை ஏறுறவங்களும் திருமணமாகாமல் இறந்துவிட்ட கன்னி பெண்களையும் வழிபாடு செய்வது. அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க அணிஞ்சிருந்த ஆடை அணிகலங்கள், அவங்களுடைய படங்களை வச்சு வழிபடக்கூடிய முறை அப்படிங்கிறது தான் இந்த குடும்ப தெய்வ வழிபாடு. இந்த குடும்ப தெய்வம் அவங்க வீட்டில் குறைந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 தலைமுறைக்குள்ள ஏதாவது ஒரு பெண்ணு இறந்திருந்தாலோ, அல்லது திருமணமாகாத ஒரு பெண்ணு இருந்து இறந்திருந்தாலோ, திருமண வயதை தாண்டி இறந்திருந்தாலோ, அல்லது அவங்களுடைய அந்த நோய்வாய்ப்பட்டு சில காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மன் தெய்வம் நிறைய தென்னகத்து பகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி பார்த்தாலும் அவங்க வீட்டில் வந்து ஒரு அம்மன், அதாவது ஒரு அவங்க எப்படி இது பண்ணுவாங்கன்னா ஒரு மஞ்சள் காமாலையாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு தாய் விளாண்டதுன்னு சொல்லுவாங்க, அம்மா விளாண்டுருக்கு, தாய் விளாண்டுருக்குன்னு சொல்லுவாங்க, அம்மா போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அம்மா போட்டிருக்கு இப்படிங்கிற எப்படியாவது ஒரு வழியில் வந்து தென் மாவட்டங்களில் அதீதமாக இறப்பு நடக்கக்கூடியது. அப்படி இறந்தவங்களை வந்து இன்னும் வீட்டில் வச்சு வழிபடக்கூடியது. அவங்க இறந்த நாட்கள் அல்லது ஆடி அமாவாசை, மாசி மகம், இந்த மாதிரியான காலகட்டங்கள் எல்லாம் அவங்கள வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகள் எல்லாமே தான் குடும்ப தெய்வங்கள். உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு அறிந்த உங்கள் குடும்ப நலனுக்காக பாடுபட்டவர்களே, அதற்காக இறந்தவர்களும் உங்களுடைய குடும்பத்தில் திருமணமாகாமல் இறந்தவர்கள், இப்படி இறந்தவர்களை தான் குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க. அவங்கள இன்னளவுக்கும் பூஜையில் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பானது. அது என்னைக்கு வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற சில முறைகள் இருக்குது. அந்த முறைகளை தெரிஞ்சு கொண்டு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே சிறப்பான சம்பவங்கள் நடக்கும்.